உமையம்மையோடு சேர்ந்து அம்மையாருக்கு காட்சி கொடுத்து வேண்டுவது யாது அப்படின்னு வந்து கேட்பாரு. அப்ப கேட்ட உடனே அம்மையார் சொல்றாங்க, எனக்கு வேண்டுவது என்னன்னா பிறவாமை வேண்டும், நான் வந்து பிறக்க கூடாது, அப்படி மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும் அப்படிங்கிறாரு. நான் பிறக்கவே கூடாது, பிறந்தாலும் சிவநெறியை என்றைக்கும் மறக்கவே கூடாத ஒரு வரத்தை வந்து எனக்கு தர வேண்டும் சொல்லி அம்மையார் கேட்டுடுறாங்க. கேட்ட உடனேயே அதையும் தந்து விடுகிறார் சிவபெருமான். சிவபெருமானாலேயே அம்மையேன்னு சொல்லி அழைக்கப்பட்டதனாலேயே நாம் இன்றைக்கும் காரைக்கால் அம்மையார்னு சொல்லி நம்ம அன்போடு அழைச்சிட்டு வரோம். அதற்கு பிறகு மற்றொரு வரத்தையும் வந்து வேண்டுறாங்க. என்னன்னா எம்பெருமானுடைய ஆடலை காண வேண்டும், சிவதாண்டவத்தை காண வேண்டும் சொல்லி காரைக்கால் அம்மையார் வேண்டுறாங்க. திருவாலங்காட்டில் இந்த சிவதாண்டவம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் சொல்லி எம்பெருமான் சொல்லி மறைந்து விடுகிறார். அதன் பிறகு திருவாலங்காட்டிற்கு வந்து அம்மையார் வருகிறார், தலையால் நடந்து வருகிறார். திருவாலங்காட்டிலே எம்பெருமான் வந்து காட்சி தந்து இறைவனுடைய நடனத்தை வந்து ஆடி இந்த காரைக்கால் அம்மையாரை அழைத்து கொண்டு கைலாய பதவியை வந்து கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கையிலே இந்த அம்மையாருக்கும் ஒரு இடத்தை கொடுத்து நாயன்மார்களிலே ஒருவராக திகழவும் செய்கிறார். நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா 63 நாயன்மார்களை வந்து நம்ம பார்ப்போம். இந்த 63 நாயன்மார்கள்ல அமர்ந்து கொண்டு வழிபடக்கூடிய ஒரே நாயன்மார் இந்த காரைக்கால் அம்மையார் தான். இறைவனாலேயே அம்மையேன்னு சொல்லி அழைக்கப்பட்டதனாலேயே எல்லா நாயன்மார்களும் நின்று கைகூப்பி வந்து இறைவனை வணங்குவார்கள். ஆனால் இந்த அம்மையார் அமர்ந்தபடியே வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான முக்கியமான இடத்தை பெற்றவர்னு தான் சொல்ல முடியும். இந்த காரைக்கால் அம்மையாரையும் சிவபெருமானையும் வழிபட்டு அடியார்கள் உங்களுக்கு வேண்டுவன அத்தனையும் பெறும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.